Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். காலையில் எழுந்ததும் இந்த நான்கு தவறை செய்யாதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தும். அது என்னென்ன தவறுகள், ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இரவு தூங்கும்போதே என்ன செய்வோம்? காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், என்னென்ன வேலைகள்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறது சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் அவங்க வாழ்க்கைக்கு ஏற்றவாறு ஒரு வரையறையுடன் தான் நம்ம தூங்க போவோம். அதற்கு முதல்ல நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலைல இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அலாரம் வைப்போம். அந்த அலாரம் படி தான் நம்ம எல்லாரும் எந்திரிக்கிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்னு நினச்சிக்கிட்டே தூங்குவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அத்தனை மணிக்கு அலாரம் எதுவுமே இல்லாமையே முழிப்பு வரும். அது ஏன்னா நம்ம மனசும் மூளையும் அந்த நேரத்தை தெரிந்து கொள்கின்றது, நம்மை எழுப்புகின்றது. ஷார்ட்ஸில் என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடிஞ்சது. ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது, கட்டாயம் பாருங்கள். அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நன்றி, வணக்கம்.